அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுங்கிறத பண்ண பார்க்கலாம். அதாவது நம்ம மீந்து போன கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடுறோம். ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்து கவரில் போட்டு ரொம்ப நாள் ஆனாலும் கருவேப்பிலை வந்து நமக்கு இந்த மாதிரி கலரு கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அந்த மாதிரி கிடைக்கும். அந்த கருவேப்பிலையை இப்போ நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் அந்த கருவேப்பிலை இருக்கும். நம்ம இதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சு வீணாக போன கருவேப்பிலை இல்லை, இது நல்ல கருவேப்பிலை தான். அதனால் வேண்டி இதோட நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் லேசாக அந்த தாய்ச்ச கடாயிலேயே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கையில் நொறுக்கி விட்டோம்னா நொறுங்குற மாதிரி நல்லா ஃப்ரை ஆயிரும். இப்போ இது கூட ஒரு பத்து காஞ்ச மிளகா, சிறிதளவு புளியாங்கொட்டை சைஸுக்கு புளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டு இதோட உப்பையும் சேர்த்து வறுத்துக்குவோம். வறுத்துக்கிட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்குவோம். பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலை பொடி நம்ம மீந்து போன கருவேப்பிலையை தான் நம்ம செய்ய போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக வாங்கின கருவேப்பிலையை நம்ம அன்றாட சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இரும்பு சத்து இருக்குங்க. உடம்பு வந்து நல்லா கலகலன்னு இருக்கிறதுக்கும் இரும்பு சத்தும் நல்லா சேர்ந்துடும். முடி நல்லா வளருங்க. இந்த பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு இட்லி பொடி மாதிரி தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான டிஷ்ஷுங்க இது. ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கருகருன்னு முடி நல்லா நீளமாக வளரும். உடம்புக்கும் இரும்பு சத்து சேரும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் பிடிக்கிறவங்க பெருங்காயம் சிறிதளவு இந்த பொடியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.